Hi guys, welcome to Muppadai Training Academy. So வந்து எல்லாருமே ஓவரால் கட் ஆஃப் ஒரு வீடியோ போடுங்க சார், ஓவரால் கட் ஆஃப் ஒரு வீடியோ போடுங்க சார் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதிகப்படியான சேனல் எல்லாம் போட்டுட்டாங்க சார்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நான் இந்த வீடியோ போட்டாலும் கீழே போய் சில பேர் நெகட்டிவாகவும் சொல்லுவீங்க, சில பேர் பாசிட்டிவாகவும் சொல்லுவீங்க. அதாவது உனக்கு ஏற்ற மாதிரி நான் சில விஷயங்களை கூறிட்டா அது பாசிட்டிவா எடுத்துப்பீங்க, உனக்கு எதிராக நான் சில விஷயங்களை கூட்டிட்டா நெகட்டிவா சொல்லுவீங்க. ஆனா பல நேரங்கள்ல நமக்கு அது முக்கியம். நம்ம என்ன சொல்றோன்றதை விட வர வாய்ப்புள்ள விஷயத்தை தான் நம்ம சொல்லுவோம். அதையும் எடுத்துக்கணும், மனசு மறுத்தாலும் அதை எடுத்துக்கணும்ன்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ ஓவரால் கட் ஆஃப் என்ன வர வாய்ப்பு இருக்கு? டபுள் ஸ்டார் முக்கியம்தான் ஆனால் அப்படின்னு நான் ஒரு கேள்விக்குறி வச்சிருக்கேன். இப்பதான் அதை பத்தி தான் ஃபர்ஸ்ட் நான் பேசிட்டு அதுக்கு அடுத்து தான் வீடியோக்குள்ளவே போக போறேன். டபுள் ஸ்டார் எல்லாருக்குமே முக்கியம் தாமா. ஸ்டார் டபுள் ஸ்டார் ரொம்ப முக்கியம். அது சிங்கிள் ஸ்டாரா இருக்கட்டும் டபுள் ஸ்டாரானா இருக்கட்டும், ஸ்டார் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா ஸ்டாரை நம்பி ஏமாறக்கூடாது, ஓகேவா? நம்மளை நம்மவே ஏமாத்திக்க கூடாது ஸ்டாரை நம்பி. அதை நல்லபடியா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஸ்டூடெண்ட்ஸை எப்படி வேணா மிஸ்யூஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட் வாங்கி தரேன், நான் உங்களுக்கு ரேண்டமா இது பண்றேன், காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு நிறைய பேர் ஏமாத்துவாங்க. அந்த ஏமாற்ற வேலைகள்ல போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா சில சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா don't fraudulent ஆக்ஷன்ஸ்ல ஈடு பண்ற யாரையுமே வந்து பிவேர் ஆஃப் ஃப்ராடுலண்ட் ஆக்ஷன்ஸ் அப்படின்னே போடுவாங்க. அவங்க எல்லாம் விலகிருங்க, நம்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வேலை வாங்கி தரேன், ஏன்னா இது எலெக்ஷன் டைம் வேற, எப்படி வேணாலும் என்ன பண்ணலாம், ப்ளே பண்ணலாம். நான் எனக்கு கட்சிக்கா தெரியும், நான் எப்படி மூவ் பண்றேன் அப்படி மூவ் பண்றேன், நான் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் ஃபார்ம் ஒன் என்ன, நான் அதுக்கு மேல இருந்தா கூட அடிச்சு தரேன் அப்படின்னு கூட சில பேர்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நம்பிடாதீங்க. அடுத்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்க பிசிக்கலுக்கு எடுத்துட்டு போகணுன்றதையும் ஒரு வீடியோ போடுறேன். அதெல்லாம் இந்த ஒரு மாசம் இடைவேளையில பொங்கல்லாம் வருது, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எப்ப இருக்கும் எப்ப இருக்க முடியாதுன்னே சொல்ல முடியாது. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிடணும். நாளைக்கு நான் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு போனேன், அதை எந்த ஃபார்மெட்ல எடுத்துட்டு போனோம் எல்லாமே உங்களுக்கு ஒரு வீடியோவா போட்டுடுறேன். ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் யாரெல்லாம் ஏ ஃபோர் ஷீட்ல வச்சுட்டு இருப்பீங்க, form two A form one A A four ஷீட்ல தான் வச்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு கீழ்ச்சி போட்டுருங்க. அதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா வேலை கிடைக்காது. அதெல்லாம் சொல்லிட்டு நான் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்றேன். இப்போ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எங்க அகாடமில ஃபாரஸ்ட் எக்ஸாம்க்கு T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதிய வகுப்புகள் எப்ப தொடங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து. அதே மாதிரி T N U S R B S ஐக்கும் சரி, ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசிக்கும் சரி அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ வேலூர்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பரையும், திருச்சியில் அட்மிஷன் போடணும்னு இருக்கவங்க இந்த நம்பரையும் கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ ஓவரால் கட் ஆஃப் என்ன வர வாய்ப்பு உள்ளது, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ பார்த்துடலாமா? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய சேனல்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபிஃப்டி எயிட் எடுத்தவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப்பும் கொடுக்குறாங்க. ஸோ சிக்ஸ்டி சிக்ஸ் எடுத்தவங்களுக்கும் ஒரு ஹோப் கொடுக்குறாங்க. நான் நல்லதுதான், நான் வேணாம்லாம் சொல்ல. பல மாணவர்கள் அவர்கள் போடக்கூடிய அந்த வீடியோவை நம்பி என்ன பண்றாங்கன்னா, ஐம்பத்தெட்டு மார்க் தானே எடுத்தோம், நம்ம ஓவரால்ல வரமாட்டோம், ஐம்பத்தொன்பது தானே எடுத்தோம், நம்ம ஓவரால்ல வரமாட்டோமா. தயவு செஞ்சு ஐம்பத்தெட்டு மார்க்கோ ஐம்பத்தொன்பது மார்க்கோ இல்ல அறுபது மார்க்கோ எடுத்தவங்க பக்கத்துல பிஎஸ்டிஎம்னு இந்த வார்த்தை இருந்துச்சுன்னா நீ கொஞ்சம் உஷாராகணும்.
You are not competitive to all other competitors. எல்லாருக்குமே நீ காம்படிஷன் கிடையாது. நீ பிஎஸ்டிஎம்ல இருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் வேகன்சிக்கு மட்டும் தான் காம்படிஷன். புரியுதா சொல்றது? அப்போ நான் ஐம்பத்தி ஒன்பது மார்க் சார் பிஎஸ்டிஎம்ல தான் சார் செலக்ட் ஆயிருக்கேன்னா, நீ தமிழ் வழி சான்றிதழ் எடுத்த அந்த இருபது சதவீத ஒதுக்கீட்டுக்கு மட்டும் தானே நீ காம்படிஷன். அப்ப அதுல உள்ள போறதுக்கு உனக்கு சான்ஸ் இருக்குல்ல. அதுல ஒரு அறுபத்தி ஆறு மார்க்ல இருந்து எடுத்திருக்காங்க கூட வச்சுக்கோ, நான் இல்லைன்னா இல்ல. அவன்லாம் பிசிக்கல் பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல. நான் ஆல்ரெடி உங்களுக்கு என்ன சொன்னேன், உங்களுக்கு ஒரு வீடியோல தெளிவா மென்ஷன் பண்ணம்மா, தயவு செஞ்சு எக்காரணத்துக்கு ஒன்றும் பிசிக்கலை கைவிட்டுறாதீங்க. நீ ஐம்பத்தெட்டு இருந்தாலும் சரி மா, முயற்சி கடவுள் வந்து ஒரு முறை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. இப்ப நீ பாஸ் ஆயிட்ட, உனக்கு உன்னை பத்தி பிசிக்கல் எவ்வளவு நல்லா பண்ணுவேன்றதும் தெரியும். ஐம்பத்தெட்டு எடுத்தவன் டபுள் ஸ்டாரும் போட்டுருவான் எல்லா ஈவெண்ட்லயும். அறுபத்தாறு எடுத்தவன் ஒரு சிங்கிள் ஸ்டார் சிங்கிள் ஸ்டார் இல்ல ஸ்டாரே போடாம கூட போலாம். கரெக்டா? சோ எப்படி வேணாலும் ரிசல்ட் இந்த பிசிக்கல் மார்க்ஸ் வந்து மாத்தி போட போகுது. அதனால ஒழுங்கா இருந்துக்கோங்கம்மா. இப்ப நீங்க கட் ஆஃப் ஐம்பத்தி எட்டு எடுத்து ஒருத்தர் இருக்காரு, அறுபத்தாறு எடுத்து ஒருத்தர் இருக்காரு. இவர் எல்லாத்துலயும் எட்டு எட்டு மார்க் போடுறாருன்னா இவருக்கு எட்டு எட்டு இருபத்தி நாலு மார்க் டோட்டலா கிடைச்சிடும். சோ எட்டு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு மார்க் வருவார் ஓவரால்ல. அறுபத்தாறு மார்க் எடுத்தவர் எல்லாத்துலயும் எட்டு எட்டு வேணாம், அறுபத்தாறு மார்க் எடுத்தவர் ஒரு டிஎன்பிஎஸ்சி கேண்டிடேட்டாவோ இருந்துட்டு சரி பிசிக்கல் பண்ணி பாப்போம் வேலை கிடைச்சா போயிடலான்னு வராரு. அவரால் ரோ ரோப் ஏற முடியல. So zero mark. Long jump போறாரு, சிங்கிள் ஸ்டார் எடுக்கிறாரு, நாலு மார்க், ஏன்னா ஹைட்டா இருந்த காரணத்தினால. ரன்னிங் ஓடுறாரு, ஒரு சிங்கிள் ஸ்டார். சோ பத்து பதினாலு எழுபத்தி நாலு. இப்ப பாருங்க, ஐம்பத்தி எட்டு வத்தவன் எண்பத்தி ரெண்டு மார்க்குக்கு வந்துட்டான். ஆனா அறுபத்தாறு எடுத்தவன் எழுபத்தி நாலுல தான் இருக்கான். ஆமா தானே? சோ ரிசல்ட் எப்படி வேணா மாறணும், மாறலாம். சோ ஓவரால் கட் ஆஃப்ன்றது எல்லாமே பிசிக்கல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு வரும் அவ்வளவு வரும் அப்படின்னு நம்மளால வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியும். எத்தனை பேர் ஆப்சென்ட் ஆனாங்க, அதாவது எத்தனை பேர் வந்து அந்த எக்ஸாமுக்கு வராமையும் போலாம். மா பாஸ் ஆயிட்டு நான் என்ன டெஸ்ட் பண்ணிக்க எழுதுறேன்ப்பா, நான் பாஸ், நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்கேன்பா, சரின்னு கூட வராம போலாம் சில பேர் சில பேர் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சில பேர் நான் பரவாயில்ல எனக்கு ஒரு போலீஸ் வேலையாவது கிடைக்கணும், நான் ஓடுறேன் நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குதிக்கிறேன், அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணி இதுக்கப்புறம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு அவங்க ஒரு ஸ்டார் எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ எப்படி வேணாலும் ரிசல்ட் மாறலாம். இந்த பிசிக்கல் மார்க் தான் ஃபைனலா டிசைட் பண்ண போகுது, நீ உள்ள போனோமா வெளியே போனோமான்னு. நான் தான் சொல்லிட்டேனே, ஐம்பத்தெட்டு எடுத்தவருக்கும் உள்ள போக வாய்ப்பு இருக்கு, அறுபத்தி ஆறு எடுத்தவங்களுக்கும் வெளியே போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னுட்டு. சோ நீ ஏன் அதை புரிஞ்சுக்காம நான் வராது, ஐம்பத்தெட்டு எடுத்துட்டேன் ஐம்பத்தொன்பது எடுத்துட்டேன் நான் வராது வராதுன்ட்டு ஒரு அந்த ஒரு மைண்ட் செட்ல பிக்ஸ் ஆயிட்ட. ஆல்ரெடி உனக்கு சொல்லியிருப்பாங்க ரிசல்ட்ஸ்ல ஒரு சில சேனல்ஸே போச்சு அந்த மார்க் எவ்வளவு எடுத்தாங்கன்னுட்டு. ஐம்பத்தெட்டு எடுத்தவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி சில்லற பேர் இருக்காங்க, டூ தௌசண்ட் பிளஸ். ஐம்பத்தி ஒன்பது எடுத்தவங்க கிட்டத்தட்ட சாரி இதுதான் ஆயிரம் பிளஸ் இருக்காங்க, இது ரெண்டாயிரம் பிளஸ் இருக்காங்க. இந்த முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி ஐம்பது நானூத்தி அறுபது பேர் முன்னூத்தி சில்லற பேர் இவ்வளவுதான். இந்த அறுபத்தி ஆறு இதெல்லாம் மார்க் எடுத்தது ஒரு முந்நூறு பேரு அப்படிதான் இருக்காங்க.
அவர்கள் அனைவருமே பிசிக்கலுக்கு வருவாங்கன்றதுக்கு ஷியூரிட்டியும் கிடையாது. மீறி பிசிக்கலுக்கு வந்தாலும் அவர்கள் அனைவருமே டபுள் ஸ்டார் போடுவாங்களான்றதுக்கும் ஷியூரிட்டி கிடையாது. போடலாம், ஒரு சில பேர் அதுக்குன்னே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நான் இதுக்கு அறுபத்தாறு எடுத்தவங்களை நான் பிளேம் பண்ணவும் விரும்பல, ஐம்பத்தெட்டு எடுத்தவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணவும் விரும்பல. நான் சொல்றது என்னன்னா, காலம் நாளைக்கு யாரை வேணா எப்படி வேணாலும் மாத்தலாம். அதனால கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கோ, உன்னுடைய தாழ்வு மனப்பான்மையை கருதி அதை விலகிடாதன்னு சொல்றேன். சார் இப்போ ஓவரால் கட் ஆஃபே சொல்ல மாட்டீங்களா, இதே மாதிரி தான் பேசிட்டு போயிட போறீங்களான்னா கண்டிப்பா சொல்லதான் போறேன். எந்த மார்க்ல இருந்து எந்த, நான் ஒரு ஆவரேஜ் எடுத்து கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன்ல, அந்த மார்க்கை கம்யூனிட்டி வைஸ் இப்ப என்ன வரப்போகுதுன்னு நான் சொல்லதான் போறேன். அதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் சொல்லிடுறேன். இன்னும் இருப்பது ஒரு மாதம், பிப்ரவரி மாதம் முதல் வாரத்துல நமக்கு வந்து என்ன இருக்கும், பிசிக்கல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதற்கான ஆயுத்த பணிகளை அவர்கள் மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப நம்மளுக்கான வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எதை பத்தியும் மைண்ட் பண்ணிக்காம எதை பத்தியும் கேர் பண்ணிக்காம நம்மளுடைய ஃபுல் ஃபோக்கஸ் ஆன் எதுக்கு தான் இருக்கணும், ஃபார் பிசிக்கல். நல்லா பண்ணணும், அடிச்சு தூக்கணும், அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சது. ஸோ ஓவரால் கட் ஆஃப் தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீ என்னென்ன பேசுற எனக்கு அதை சொல்லிடு அப்படின்றீங்கல்ல. ஸோ இதுதான் என்னுடைய அசம்ஷன் பண்ணி நான் ஒரு ஆவரேஜ் எடுத்து கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிறது. நான் ஏன் முன்னெல்லாம் வந்து நான் ஷியரா சொன்னேன் ஃபிஃப்டி எயிட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போன ப்ரிலிம்ஸ் கட் ஆஃப் வந்து, அதாவது ரிட்டன் எக்ஸாம் கட் ஆஃப் வந்து நான் ஓவராலா வந்து கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிட்டோம். ஏன்னா அது வந்து ஒரு stage of exam, exam question பேப்பருடைய toughness, காம்படிட்டருடைய appearance, எவ்வளவு பேர் வந்தாங்க, எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி சொல்லியாச்சு. ஆனா இப்போ இங்க கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனாலதான் நான் this R that இதுல இருந்து இதுக்குள்ளன்னு சொல்லியிருக்கேன். இப்போ பிசி, எம்பிசி, எஸ்சி மாணவர்கள் ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல அவர்களுடைய கட் ஆஃப் எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. பிசி முஸ்லீம் கேண்டிடேட்டா இருந்தா எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தஞ்சுக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு ஓவரால் ஆவரேஜ், அதாவது அதிகமான மார்க் எடுத்தவங்களுக்கும் அந்த கம்யூனிட்டியில கம்மியான மார்க் எடுத்தவங்களுக்கும் நிறைய எப்படி அந்த மார்க் எல்லாம் ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் இருக்குல்ல, அதுல எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி போட்டதுதான். எஸ்சிஎஸ்டி கம்யூனிட்டியா இருந்தா எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி நாலு, எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு, ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்தா அறுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி அறுபத்தி ஏழு மார்க் எடுக்க வாய்ப்பு உள்ளது, இருக்க கட் ஆஃபா இருக்க வாய்ப்பு உள்ளது. பெண்கள், உமன், பிசி, எம்பிசி, எஸ்சி வகுப்பினரை சேர்ந்த பெண்களுக்கு அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி மூணு, எஸ்சி அல்லது எஸ்சிஏ வகுப்பினரை சேர்ந்த பெண்களுக்கு அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது, பிசி முஸ்லீம் சேர்ந்த பெண்களுக்கு அறுபதுல இருந்து அறுபத்தி ரெண்டு, விடோ கேட்டகரிக்கு ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ரெண்டு, ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபது. இது வந்து மார்க்கா வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இதெல்லாம் தான் ஒரு predictable cut off to upcoming exam, அதாவது முடிய முடிஞ்ச எக்ஸாம் அதுக்கான அப்கமிங் ரிசல்ட்ஸுக்கான ஒரு ப்ரெடிக்டபிள் கட் ஆஃப். ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு, சார் எந்த நான் ஐம்பத்தெட்டு எடுத்தேன் எனக்கு கூட்டினா வரலையே நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ நான் வராதான்லாம் கேட்காதீங்க. மா ரிசல்ட்ஸ் எப்படி வேணாலும் மாறலாம்னு நான் சொல்லியிருக்கேன். ஐம்பத்தெட்டு எடுத்து நீ ஃபுல் இருபத்தி நாலு போட்டு எண்பத்தி ரெண்டு ஆகுதா, ஆமா, எண்பத்தி ரெண்டு ஆகுது. அப்ப நான் எண்பத்தி ரெண்டு மார்க் நான் சொல்லலையே சார், நீங்க சொல்லலையே, எண்பத்தி நாலு தானே சொல்லியிருக்கீங்க, அப்ப நான் உள்ள போக மாட்டேன் தானே, என்ன எதுக்கு பிராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் அதை சொல்லிடுறேன். ஏன்னா நாளை பின்ன ரிசல்ட்ஸ் எப்படி வேணா மாறலாம். அறுபது எடுத்தவங்களாம் ஷாரா அடிச்சடிச்சு போயிடுச்சுன்னா, அவர்களெல்லாம் எதுவுமே எடுக்கலன்னா கீழே வரவங்க தானே உள்ள போக வாய்ப்பு இருக்கு. அப்ப அதனால ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோ, எதா இருந்தாலும் வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஐம்பத்தெட்டு எடுத்தவனுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். இந்த பிசிக்கல்ல நீ பண்ற தப்புகள் எல்லாம் உனக்கு நீயே சீராயிச்சு அடுத்த நோட்டிபிகேஷன் வரப்போகுது. அதை பத்தின டீடைல்ஸ் டீடைலிங் வீடியோ நான் போடுறேன். ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஏதோ ஒரு வாய்ப்பு தானே அது. ஸோ உள்ள போய் பார்த்தா தான் உனக்கு என்ன இதுன்னு அடுத்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்ற ஒரு ஐடியாலாம் கிடைக்கும். அதுக்காக முழு முயற்சியோடு இறங்கி வேலையை பாரு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னென்ன தெரிஞ்சிருப்பீங்க. நாளைக்கு சர்டிஃபிகேட்ஸ் மஸ்ட் நான் சொல்றேன், அதை எடுத்து வச்சுக்கோ ரெடியா, because நமக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். பிசிக்கல் போகும்போது என்னோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஓகேவா? So all the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.